பேசியிருக்காங்க. அவங்க தான் தீர்மானிக்கணும், இந்த மாட்டுக்கு போடணும், இந்த மாட்டுக்கு போடக்கூடாது, இது பண்ணணும், இது பண்ணக்கூடாதுன்னு தனியார் கம்பெனி தான் தீர்மானிக்கணும். ஆண்டவன் கொடுத்த வரத்தை, இயற்கையாகவே கொடுத்ததை நம்ம செயற்கையாகவே மாற்ற விடலாமா? இப்போ அந்த காலத்துலலாம் இயற்கையாகவே சாப்பிட்டு இயற்கையாகவே இருந்தாங்க. 100 வயசு 150 வயசு வரைக்கும் இருந்தாங்க. இப்போ நம்ம நாட்டில் எவ்வளோ செயற்கை வந்துருச்சு. அதனால் 50 வயசு தாண்டறதே பெரிய கஷ்டமாக இருக்குது. ஸோ நமக்கு செயற்கை வேண்டாம், இயற்கை மூலியமே போராடுவோம். இருக்கிற வரைக்கும் அதை நம்ம பாதுகாப்போம். இந்த இப்போதைக்கு நடைமுறை வாழ்க்கையில் இந்த நாட்டினத்தை ஒரு அழிக்கணும்னு ஒரு குறிக்கோளை கொண்டே ஒரு கும்பல் அலையிறாங்க. என்னென்ன அதுக்கு தொந்தரவு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு தொந்தரவு கொடுக்குறாங்க. நாங்களும் போராடி போராடி பார்த்து கழிச்சு ஒன்றும் பண்ண முடியல. ஸோ இந்த வீடியோவை எல்லாரும் ஷேர் பண்ணிவிடுங்க. நாளைக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு சில பேர் வர முடியும், சில பேர் வர முடியாது. அதில் நீங்கள் ஷேர் பண்ணிவிட்டீங்கன்னா வர முடிஞ்சவங்க கண்டிப்பாக வந்துடலாம். ஸோ நம்ம நாட்டினத்தை காப்பாற்றணும், பாதுகாக்கணும், அது மேலே பெரிய இருக்கிறவங்க நிறைய பேர், பெரிய ஆளுங்க நிறைய இருக்காங்க. ஸோ அவங்க மூலியமாக நமக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளோட பாரம்பரியத்தை காப்பாற்றுவோம். இது நம்ம நாட்டினம் அழியக்கூடாதுன்னு நம்மளோட கோரிக்கை. அதை இது ஒரு வியாபாரமாக ஆக்கி என்னென்ன பாடுபடுத்துகிறாங்க. அது பாட்டில் மேய்ஞ்சிட்டு ஆண்டவன் கொடுத்தது அது பாட்டில் மேய்ஞ்சிட்டு என்னென்னமோ. இதனால நல்ல விஷயம் இருக்குது. இதோட பாலோட தரம் யாராவது கொடுக்க முடியுமா? இந்த மாட்டோட சாணத்தோட உரம் இன்னைக்கு பொட்டாசியம் யூரியா அது பண்ண இது பண்ண இதோட உரம் அதனால் கொடுக்க முடியுமா? இயற்கையாகவே வந்ததை இப்போ செயற்கையாகவே கொண்டு போகிறாங்க. ஸோ தயவு செஞ்சு மக்களை இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டு நாட்டு மாட்டை காப்பாற்றுவோம். நம்மளோட பாரம்பரியம் இதுதான். இதையும் விட்டுட்டு இப்போதைக்கு நம்மளோட பாரம்பரியம்னு சொல்கிறதுக்கு நாட்டு மாடுங்க தான் இருக்குது. அதையும் பறி கொடுத்துட்டு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நாட்டினம் இயற்கையாகவே வந்தது, இப்போ செயற்கையை உருவாக்கணுங்கிறாங்க. அதை நம்மளால் எடுத்து போராட தான் முடியுது. எடுத்து குரல் கொடுக்க நமக்கு அவ்வளோ ஆள் பலம் இல்லை, அதிகார பலமும் இல்லை. இதோ நம்மளால் முடிஞ்சதை நம்ம போராடுவோம். அதுக்கு மேலே ஆண்டவன் தான். அந்த என்பர்வான் ஈசனோட பொருள். நம்ம கையில் என்ன இருக்குது? தனியார் கம்பெனி எடுத்து நடத்துகிறாங்களாம். தனியார் கம்பெனி, ஐயையோ, எதுக்கு தனியார் கம்பெனி? எதுக்கு இதெல்லாம் பண்ணணும்? எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனை? முடியல, இருக்கிற கஷ்டத்தில் இது ஒரு கஷ்டம். மக்களே பார்த்து.